Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இந்த சூடான ஆவி பறக்கக்கூடிய இட்லிக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷன் என்னென்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி தாங்க. சாம்பாரெல்லாம் அப்புறம்தான். இப்போ இந்த இட்லிக்கு வந்து நம்ம Railway Chutney தான் செய்ய போகிறோம். இந்த ரயில்வே சட்னின்னா என்ன அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷனில் டிஃபன் வந்து ரொம்ப நேரம் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அந்த சட்னி வச்சு நம்மளுக்கு தருவாங்க. அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும். தேங்காய் சட்னி நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய தேங்காய் சட்னி கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அது மாதிரி ஸ்மெல் வந்துடும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் ஒரிஜினல் டேஸ்ட்டில் எப்போவுமே இருக்கிற மாதிரி ஒரு சட்னி தான் Railway Chutney. இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இட்லிக்கு அந்த சட்னியில் தொட்டு எடுத்து வச்சா அப்படியே உறிஞ்சி இருப்பாருங்க. அந்த அளவுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த தக்காளி சட்னியும் கூட விரும்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த சட்னி தேங்காய் சட்னி வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து வறுகடலை சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்திட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய் மூணு சேர்த்திக்கிறேன். ஒரு குட்டியாக ஒரு மூணு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்திட்டு கூடவே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு வந்து புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப கட்டியாக இருக்கிறத விட தண்ணி மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இன்னும் கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இப்போது தாளிப்புக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்திக்கலாம். அதே அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கூடவே வந்து கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி, பெருங்காயத்தூள் வேணுன்னா நீங்கள் ஒரு பிஞ்ச் வந்து சேர்த்திட்டு சட்னியில் எடுத்து கொட்டுனா டேஸ்டியான Railway Chutney வந்து ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இன்னும் கூட தண்ணி மாதிரி வச்சு அந்த சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லி எடுத்து வச்சோம்னா அந்த சட்னி அப்படியே உறிஞ்சிரும். சட்னியே தட்டில் இருக்காது. அந்தளவுக்கு தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட ஆவி பறக்கிற இந்த இட்லி கூட நம்ம இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா நாலு இட்லி சாப்பிட்றவங்க அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து சட்னி சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சூடான இட்லி, பஞ்சு மாதிரி ஆவி பறக்கக்கூடிய இட்லிக்கு இந்த சட்னி வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். எப்போ செய்யக்கூடிய தேங்காய் சட்னி விட இந்த மாதிரி தண்ணி மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள். Railway chutney இட்லிக்கு நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் சட்னி கூட தக்காளி சட்னி வச்சுக்கிறேன். ஆனால் தக்காளி சட்னி யாரும் சாப்பிட மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் சட்னியில். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் இந்த சட்னி. நான் வந்து சட்னி வகைகள் அறுபத்தி ஐந்து சட்னி வந்து நான் போட்டிருக்கிறேன். வேணா நீங்கள் ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்கோங்க. இது வந்து அறுபத்தி ஆறாவது சட்னி, Railway Chutney. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகலான்னு நினச்சேன், அறுபத்தஞ்சோட ஸ்டாப் ஆயிடுச்சு. இனி மறுபடியும் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சட்னி ரெசிபிஸ் வேணும்னா ஷார்ட்ஸில் வந்து பார்த்துக்கோங்க. அறுபத்தி அஞ்சு வகையான சட்னிகள் வந்து நான் போட்டிருக்கிறேன். இந்த சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.